ம். இந்த சைக்கிளோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ஒம்பது ரூபா, ஒம்பது ரூபா தான் சொன்னீங்க.
ஒம்பதாயிரம்
ஒம்பதாயிரம் ரூபா.
ஓகே ஓகே.
அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸ் சிட்டிங்கண்ணா. இது வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ரோடு, இப்போ நீங்கள் லாங் ட்ராவல் போகணும் அப்படின்னா ரோடு சைக்கிள்னு சொல்லுவாங்க. இது மேக்ஸ் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ஐநூறு பன்னெண்டுக்குள்ளே நீங்கள் இது பண்ணி பண்ணிக்கலாங்க. டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எம்எம் திக்னஸ் தாங்கண்ணா, ஒரு எம்எம் தான் வருதுங்கண்ணா. பார்த்தீங்கன்னா அலாய் ஃப்ரேமுங்க. இது இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டயர் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏதோ ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா இது பண்ணிக்கலாங்க. இதில் வந்து சேறு, மலை, குட்டை, குழி எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் அந்த மாடுலேஷன் டயர்லேருந்து ஃப்ரேமு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல்ட்ரேஷன் எல்லாம் சூப்பராக பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க. இது சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஃப்ரேமுக்கு உங்களுக்கு ஹேண்டில் பார்க்கும் வந்து டூ இயர்ஸு வாரண்டி இருக்குங்கண்ணா. எல்லா சைக்கிளுக்கும் வாரண்டி இருக்குங்கண்ணா. இப்போ டயர் தந்துருக்காங்க. Power brake, seat adjustable seat, carrier வேணால் வச்சுக்கோங்க. ரோடு சைக்கிள் தான். இது வந்து அதே மாதிரி மேக்ஸ் சிட்டிங்கண்ணா. இப்போ பார்த்ததுக்கு அடுத்த மாடலு இது பார்த்தீங்கன்னா ரோடு ரோடு சைக்கிள் தான். இதோட விலை வந்து ஐ பைக்குங்கண்ணா. ரோடு சை மேக்ஸ் சிட்டியில் ஐ பைக்குங்கண்ணா. இருபத்தேழு சை இருபத்தேழு புள்ளி அஞ்சு சைஸுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எழுநூற்றி ஐம்பதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாய்க்கு பதினோரு ஐநூறுக்கு பண்ணிக்கலாங்க. சீட் அட்ஜஸ்டபிள் சீட்டுங்கண்ணா. உங்களுக்கு டயர் நல்ல டயரு, ஃப்ரேம் அலாய் ஃப்ரேம் வந்துருங்கண்ணா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு வாரண்டி வந்து டூ இயர்ஸ் வந்துருங்கண்ணா. ரிம்முக்கு ஹேண்டில் பார்க்கு வந்து உங்களுக்கு டூ இயர்ஸு வாரண்டி இருக்குங்கண்ணா. வாட்டர் பாட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. பெல்லு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஹர்க்லாஸுங்கண்ணா. இப்போ பார்த்த மாடலே வந்து ஹர்க்லாஸ் தாங்க. இதுக்கு முன்னாடி சஸ்பென்ஷன் வந்துருங்கண்ணா. டயர் வந்து நைலான் டயருங்க. அலாய் ஃப்ரேம் வந்துருங்க. இது வந்து ஹேண்டில் பார் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி சீட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. கேரியர் வேணால் வச்சுக்கலாங்க. இதுக்கு வந்து டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குங்க. பிரேக் வந்து பவர் பிரேக் வந்துருங்க. வாட்டர் பாட்டில் ஹோல்டர் இதுக்கு வந்துருங்க.
இது நல்லா ஜம்முன்னு
இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா வருதுங்க.
ஒம்பதாயிரம் வருதுங்களா?
வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒம்பதாயிரூவாய்க்குள்ள நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே.
பாகத்து வர்றவங்களுக்கு எட்டு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருவோம். யாருன்னு எட்டு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் வந்துருங்க. டிஸ்க் பிரேக் வந்துருங்க.
ஓ,
அலாய் நைலான் டயர் வந்துருங்க. சீட் அட்ஜஸ்டபிள் சீட்டுங்க.
சரி சரி.
டபுள் டபுள் டிஸ்க் வந்துருங்க. இதெல்லாம் வாட்டர் பாட்டில் ஹோல்டர் வச்சுக்கோங்க.
Okay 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 okay.
bell வச்சுக்கலாங்கன்னா Candle பாட்டிலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்த மாடல் அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு ரூபா வருது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கியர் சைக்கிள் வருதுங்க.
Okay okay.
Size வந்து இருபத்தி நாலு சைஸுங்க. ஹர்க்லஸ் பிராண்டுங்க.
ஓ, கியர் சைக்கிள்.
ஆமாங்க,
சரி சரி.
இருபத்தி நாலு கீரு கீர் சைக்கிளுங்க. அது இருபத்தி நாலு கீருங்க.
சரி சரி.
பின்னாடி ஏழு கீரு, ஃப்ரண்ட்டில் வந்து மூணு மூணு கீரு ஸ்பீடுங்க. டயர் வந்து நைலான் டயருங்க, அலாய் ஃப்ரேமுங்க, டிஸ்க் வந்துருக்குங்க, சஸ்பென்ஷன் வந்துருக்குங்க.
ஓகே ஓகே.
கேரியர் வேணால் வச்சுக்கோங்க. வாட்டர் பாட்டில் ஹோல்டரு பெல் வந்துருக்குங்க.
Okay okay.
ஆ அடுத்து இது பார்த்தீங்கன்னா ரோடியம் தான்.
இது பாருங்க,
இதில் இருக்கிற டாப் மோஸ்ட் பிராண்டு ரோடியம் தான்.
டோனிக்கு ஓட்டுவாங்க அந்த காரில். ஏங்க விளம்பரத்தில் சில விளம்பரத்தில் டோனி எல்லாம் ஓட்டுவாங்க.
ஆமாம், கியர் சைக்கிள். ஆ டோனி சிவகார்த்திகேயன் வந்து படத்தில் வந்து டோனி வந்து இந்த சைக்கிள் ஓட்டுவார்.
ஆ ஆமாம், அந்த கார் நான் பார்த்துருக்கேங்க, டிவியில் பார்த்துருக்கேன்.
அதே சைக்கிள் தாங்க. ஏதாவது ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைக்கிள் வாங்குங்க. கியர் சைக்கிள் தான். பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிளில் ஃபீச்சர் என்னென்னா டயர் வந்து டயர் வந்து நைலான் டயருங்க, அலாய் ஃப்ரேம் வந்துருக்குங்க, ஸ்பெஷலிஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து லுக் பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்க அப்படின்னா golden green gold green gold blue Shah இதில் வந்துருக்குங்க. ப்ளூ எல்லாம் black, go golden colour, grey colour, black colour எல்லாமே கலந்து ஒரு டிசைனில் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க.
ஓகே ஓகே. ஆ
ஃப்ரேமுக்கும் வந்து கொஞ்சம் வாரண்டி இருக்குங்க.
ஓகே.
வந்துருக்குங்க. அவ்வளோதாங்க. போதும், ஆஃப் பண்ணுங்க.
வாங்க வாங்க, ஒரு கஸ்டமர் வந்துருக்கிறாப்புல.
சரி,
வாங்க வாங்க.
அது சர்வீஸ் வந்துட்டாங்க.
Okay okay.
சரி.
வாங்க வாங்க, வண்டி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க, எங்கிருந்து பார்க்குறீங்க?